அந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். தென்னு திருநெல்வேலி திருமணத்துல ஒரு துயரமான ஒரு மன கலக்கத்தை, வேதனையை உண்டு பண்ணுகிற ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது பாவூர் சத்திரம் பக்கத்துல, தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் பக்கத்துல திப்பனம்பட்டி என்கிற சர்வே நம்பர் இருநூற்றி அறுபத்தி நாலு பார் ஒன்னு பத்து சென்ட்ல தென்னிந்திய திருச்சபை ஆலயம் இருக்கிறது. நூறு அடிக்கு ஒரு கோபுரம் அருமையாக கட்டியிருக்கிறார்கள். அதுல நாட்டார்பட்டியைச் சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் பாலகிருஷ்ணன் பிரபு என்பவர் ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு கிறிஸ்தவ தேவாலயத்தின் மீது வழக்கு தொடுத்திருக்கிறார். அதாவது நல்லா நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, நம்முடைய கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப காலமா சர்ச்சைக்கு அப்ரூவல் கிடையாது. சமுதாய கூடம் என்று வாங்கி கொண்டு தான் நாம் திருச்சபையை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த திமுக அரசு இதையாவது ஒரு சட்டத்தை திருத்தி திரு திருச்சபை ஆலயங்கள் கட்டுவதற்கு, அது எந்த டினாமினேஷன் சர்ச்சா இருக்கட்டும், நீங்கள் அப்ரூவல் கொடுக்க வேண்டும். பாருங்க, இந்து கோயில்கள் எல்லாம் ஒரு அரச மரத்து அடியில, வேப்ப மரத்து அடியில, நடு ரோட்ல கூட மரம். இன்னைக்கு தூத்துக்குடி போகும்போது, திருநெல்வேலிருந்து போகும்போது ஒரு ரோட்ல ஒரு மரம் சைட்ல இருக்கு. அந்த மரத்தை சுற்றி ஒரு கடி சின்ன இதை கட்டி ஒரு கோயிலாக பராமரிக்கிறார்கள். இப்படி ஆங்காங்கு நீங்கள் எங்கு நீங்கள் இந்து கோயில்களை பார்த்தாலும் பட்டா இருக்காது, பத்திரம் இருக்காது, அனுமதி இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஆனால் அதற்கெல்லாம் நம்ம எதுவுமே கண்டுக்கல, நம்மளாம் பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்து போறோம். இது ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் சம உரிமை. இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, இந்துக்களுக்கு எல்லாம் சம உரிமை. இதுல ஒரு சகோதரர், இந்த பாலசுப்ரமணிய வழக்கறிஞர், அவர் காழ்ப்புணர்ச்சியோடு பொறாமைப்பட்டு அந்த ஆலயத்தின் தோற்றத்தையும் அந்த நூறு அடி கம்பீரமான கோபுரத்தையும் கண்டு அவர் வழக்கு தொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த அனுமதி இல்லாமல் கட்டிருக்க கோபுரம் அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டிருக்கிறது, சமுதாய கூடம் என்று சொல்லி ஆலயம் நடக்கிறது என்று கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார். அவங்க நீதிபதிகள் விசாரித்து அதுக்கு அந்த இதை கட்டடத்தை அகற்றும்படி, ஆலயத்தை அகற்றும்படி உத்தரவு கொடுத்திருக்கிறார். ஆனாலும் மாவட்ட ஆட்சியர் அதற்கு செவி கொடுக்கவில்லை. உடனடியாக இந்த வழக்கறிஞர் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு நோட்டீஸ் அனுப்பி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு போயிருக்கிறார். அப்பொழுதுதான் மறுபடியும் அந்த மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவு வருகிறது. அவர் என்ன செய்ய விசாரிக்க சொல்கிறார். விசாரிக்க சொன்னால் இது அன்அப்ரூவ்டாக, அதாவது சமுதாய கூடம் என்று அப்ரூவல் இருக்கு, பட் ஆலயம் என்று இல்லை, கோபுரத்திற்கு அப்ரூவல் என்று இடிக்க சொல்லி உத்தரவு கொடுத்திருக்கார். இப்பொழுது நான் பர்னபாஸ் அவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், எதுக்கு எடுத்தாலும் அப்பாவுக்கு ஃபோன் பண்றீங்க, நான் தான் உங்களுக்கு கனிமொழி மேடத்துக்கெல்லாம் ஒரு அறிமுகப்படுத்தி எல்லாம் பண்ணேன், எவ்வளவோ உங்களுக்கு தொடர்பு இருக்கு. ஸ்டாலின் முதலமைச்சர் திருநெல்வேலிக்கு வரும்போது அவரை போய் பார்த்தீங்க. உங்க காரியங்களுக்கு நீங்க எவ்வளவு முக்கியத்துவம் எடுக்கிறீங்க. இன்றைக்கு இதை முன்னின்று நடத்த உங்களுக்கு முடியாதா? உங்களுக்கு அரசியல் அரசியல், சண்டை சண்டை சண்டை, பணம் பணம் பணம், பதவி போட வேண்டும், பதினெட்டு கோடிக்கு தியான அறை, பெண்கள் தியான அறை கட்ட வேண்டும், அதுல பணம் சுருட்ட வேண்டும், முழுக்க முழுக்க இதுதான் என்னமா? நான் பாருங்க ஒரு காரியத்தை சொல்றேன். கிறிஸ்தாஸ் பிஷப் இருக்கும்போது எல்லாரும் அவரை ரொம்ப த தரக்குறைவாய் பேசினார்கள்.
ஆனால் இன்றைக்கு எல்லாருடைய வாயும் எதை சொல்கிறது, கிறிஸ்தாஸ் ஐயா ஐயா இதுக்கு எவ்வளோ பெட்டரா பர்னபாஸுக்கு என்று நிறைய பேர் சொல்றது என் காதுல கேட்டுச்சு. இன்னைக்கு கிறிஸ்தாஸ் பிஷப் கூட இதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சை. அப்போ அவங்க ஒருக்கா சொன்னாங்களாம், எனக்கு நேற்று ஒரு சகோதரர் என் போன்ல பேசினாரு, நான் போன பிறகுதான் உங்களுக்கு தெரியும் ஒரு பெரிய கடினாயி ஒரு பெரிய துரோகிகள் எழும்ப போறாங்க அந்த திருச்சபையில, நான் போன பிறகு உங்களுக்கு தெரியும் சொன்னாங்க. அவர் வாயில என்ன சொல்லலாம், சர்க்கரை அள்ளி தான் போடணும். அதை போல ஒரு கொடூரமான, அதாவது பார்ப்பதற்கு சிரித்த முகம், ஆனால் உள்ள கொடூரமான மனிதன் பர்னபாஸ். கொடூரமான மனிதன், ஒரு ஈவு இரக்கம் கிடையாது, கடவுளுக்காக ஏதாயில் செய்யலாம் என்று ஒன்றுமே கிடையாது. நான் நற்போதத்தை நான் எப்பவுமே ரெகுலராக பார்ப்பேன். கிறிஸ்தாஸ் பிஷப் இருக்கும்போது முப்பது நாள் முப்பத்தோரு நாள்னா முப்பது நாள் முப்பத்தோரு நாளும் தொடர்ந்து ப்ரோக்ராம். அப்போ நான் சிலர் ஆச்சரியப்படுவேன். காலையில கிளம்புவாங்க, சாம்பார் வடகர்கிட்ட அந்த கடையநல்லூர் கிட்ட ஒரு ப்ரோக்ராம், திடப்படுத்தல் ஆராதனை. அதற்கப்புறம் நேர திசைவள பக்கத்துல மத்தியானத்துக்கு மேல ஒரு ப்ரோக்ராம். அப்போ அதோடைய டிராவலிங் கிலோமீட்டர் கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் வந்துடும் அப் அண்ட் டவுன். அப்போ இவ்வளவு கடினமாக அந்த நாட்களில் இவர்களெல்லாம் ஊழியம் செய்தார்கள். இன்றைக்கு நான் இப்போ இந்த இந்த மாதம் ஜூலை மாதம் அந்த இது நற்போதகத்தை பார்க்கும் பொழுது யார் பர்னபாசுடைய ப்ரோக்ராம் லிஸ்ட்டை பார்த்தா ஒன்றுமே இல்லை. இவர் கல்யாண வீடு, சடங்கு வீடு, பால்காய்ப்பு வீட்டுக்கு போயிட்டு பல்ல காட்டிட்டு வர்றாரு. பாருங்க எவ்வளவு ஊழியம், எவ்வளவு அழகா பேசினாரு. சக்கரட்டின்னு சொன்னா போதாது, ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பைபிள் வாசிக்க மாட்டாங்க, ஜெபம் பண்ண மாட்டாங்கன்னு சொன்ன வாய் இன்றைக்கு அவருடைய ப்ரோக்ராம் ஷெட்யூல பாருங்க, ஒன்றுமே இல்லை. முழுக்க முழுக்க எதிரியை எப்படி அடிக்கலாம், எப்படி ஒதுக்கலாம், தன்னை உருவாக்கி விட்ட ஏணியை கீழே தள்ளிவிட்டு அவர்களை ஏறி மிதிக்கிறார். நான் ஏற்கனவே வேற அன்னைக்கு நான் சொன்னேன், இவர் பர்னபாஸ் நரித்தந்திரம் என்று. இன்னைக்கு அதெல்லாம் பட்ட வெளிச்சத்துக்கு வந்துட்டு தேவைக்கு உபயோகப்படுத்துவார். என்ன இப்படிதான் உபயோகப்படுத்தினார். இன்னைக்கு அந்த எக்ஸிகியூட்டிவ் ஸ்பெஷல் எக்ஸிகியூட்டிவ் உருவாக்கு வரைக்கும் வேற அவர்களை உருவா தன் கையிலே வைத்தார். இன்னைக்கு காரியம் முடிந்தவுடன் அவர்களுடைய ஓட்டை பறிப்பதற்கு கூட அவர் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டார். பாருங்க, இன்றைக்கு அவரு கோடாங்கி கொத்தனா சொல்லுவல வைஸ் சேர்மன், அவரு இவங்கெல்லாம் என்ன பிளான் பண்றாங்க தெரியுமா? என்கிட்ட சொன்னது, நான் பொய் சொல்லலை. யாரு சுவாமிதாஸ் என்கிட்ட சொன்னாரு, இப்படி இவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா நான் சாந்தி நகர்லே கடைசி வரைக்கும் இருந்துட்டு என் காலத்தை முடிச்சுட்டு போயிடுவேன். இன்னும் ரெண்டு ரெண்டரை வருஷம் தான் எல்லாருக்கும் இருக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு. அப்போ பாருங்க, இவங்களுடைய சுயநலம், இந்த டயசிஸ் ரன் பண்ணக்கூடாது, திருச்சபையில ஒரு ஒழுங்கின் கிரகமாய் ஒழுங்கின் கிரமமாய் அது ஆராதனையோ மற்றும் நிர்வாகமோ நடக்கக்கூடாது. இவர்கள் சுயநலமாக ஒருவருக்கொருவர் பிரிவினை உண்டு பண்ணி வழக்குக்கும் நீதிமன்றத்துக்கும் அலைய வைத்து இவர்கள் அந்த காலத்தை அந்த பதவி பவரெல்லாம் தன் கையில் வைக்க வேண்டும். அதாவது லே செக்ரட்டரியும் அவர், ட்ரெஷரரும் அவரே, ஸ்டாண்டிங் கமிட்டி செக்ரட்டரி அவர், சேர்மனும் அவர்தான், பேராயரும் அவர்தான். இதெல்லாம் தன் கையிலே வைத்துக்கொண்டு, ஆயர்மார்களை சுற்றிலும் வைத்துக்கொண்டு, புரோக்கர்களை பின்பாக வைத்துக்கொண்டு கமர்ஷியல் பிசினஸ் செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு காரியம், கிளர்ச்சி மீட்டிங்ல பர்னபாஸ் சொன்னாராம் போதகர்களை பார்த்து, இப்படி காட்ஃப்ரே நோபல் என்ன ரொம்ப திட்டி திட்டி வீடியோ போடுறாரு, அவர் மேல ஒரு டிஃபமேஷன் வழக்கு போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் நீங்க போட்டானே? யாருனாலும் I am welcome welcome, என்னோட யுத்தம் பண்ணுவதற்கு நீங்கள் வாங்க, தயார். ஏங்க நான் என்ன வெட்டியா கொண்டுட்டோம்? உங்க அக்கிரமத்தை நாங்க எங்க திருச்சபை பிள்ளைகளுக்கு காட்டுறோம். நீங்க செய்யற அக்கிரமங்கள், ரெட்டை வேடங்களை எங்களுடைய திருச்சபை பிள்ளைகளுக்கு சொல்றோம். நீங்கெல்லாம் இன்னைக்கு இருக்க, நாளைக்கு போயிருவீங்க. ஏன் திருச்சபை? என்னுடைய திருச்சபை, எங்க முப்பாட்டனார் உருவாக்கின திருச்சபை. எங்க அம்மாவுக்கு தாத்தா போதகரா இருந்திருக்காங்க, எங்க அப்பாவுடைய அப்பா போதகரா இருந்திருக்காங்க. இந்து மார்க்கத்திலிருந்து வந்து வைராக்கியமான உங்களை மாதிரிலாம் கிடையாது, போதகரா இருந்து விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். பரப்பாடி இல்ல விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்க பாட்டி கல்ற, தாத்தா கல்ற பரப்பாடியில இருக்குது. நாங்க கஷ்டப்பட்டு, எங்க முப்பாட்டினார்கள்லாம் கஷ்டப்பட்டு உருவாக்கின எங்களுடைய எஸ்பிஜி திருச்சபை, எங்களுடைய TDTA திருச்சபை, எங்களுடைய CSITA திருச்சபை. இதுல நீங்க வந்து வாலாட்டிக்கிட்டு கரப்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஊழியத்தை செய்ய வக்கில்ல. இப்ப நான் சொல்ற இந்த திப்பனம்பட்டி ஆலயத்தை டெமாலிஷ் பண்றதுக்கு உத்தரவு வந்திருக்கு. இதற்கு என்ன முயற்சி எடுத்தீர்? மரக்கன்று நடுவதற்கு, அப்பாவை பார்ப்பதற்கு போதகரை அனுப்புகிறீர். ஆனால் இதை தடுத்து நிறுத்துவதற்கு ஏன் இதுவரைக்கும் முயற்சி எடுக்கவில்லை? எதற்காக முயற்சி எடுக்கவில்லை? சுயநலமா? உம்முடைய வீட்டை சென்னையில ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கீர், வாங்கிட்டீர்னு கேள்விப்படுறோம். எல்லாம் கொள்ளை அடிங்க. இது சாபம். நான் ஒன்னே ஒண்ணு நினைக்கிறேன், உங்க பிள்ளைகள்லாம் இந்த வீடியோ பாக்குறீங்களா? உங்களுக்கும் சூடு சொரணமானலாம் ஒன்றும் கிடையாதா? அப்போ ஒருத்தர் சொல்றாங்க, அவரு பிள்ளைகள் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, மருமகன் சொன்னாலும் கேட்க மாட்டாரு, மனைவி சொன்னாலும் கேட்க மாட்டாரு, அவர் அரமண்டு அப்படின்னு சொல்லி எனக்கு அதுக்கு ஒரு பதில் ஒருத்தர் சொல்றாரு. இப்படி ஒருத்தரை பேராயராய் தேர்ந்தெடுத்த டிஎஸ்ஸும் யாரு எம்பி ஞானதிரியத்துக்கும் ஐயோன்னு தான் நான் சொல்லணும். இவருடைய நயவஞ்சக நாடகத்தை பார்த்து இவரை பேராயராக்கினீர். இன்றைக்கு அதனுடைய விளைவை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களையே பழிவாங்கி உங்களையே நசுக்கி கொண்டிருக்கிறார். ஆகவே என்னுடைய தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமணத்துள்ள என் அன்பு சகோதர சகோதரிகள், நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். நான் இருக்கிறேன், நான் இதுல முழுவதும் இறங்க போகிறோம். கேட்டீங்களா? திப்பனம்பட்டி சேர்ந்தவங்க எல்லாரும் உங்க சுற்றிலும் உள்ள தென்காசி மாவட்டத்தில் எத்தனை இந்து கோயில்கள் அங்கீகாரம் இல்லாம கட்டப்பட்டிருக்கு, இதெல்லாம் லிஸ்ட் எடுங்க. நீங்க எப்படியே சமூக வலைதளத்தை போட்டுக்கிட்டு இருந்தா போதாது, லிஸ்ட் எடுங்க. அதெல்லாம் நம்ம என்ன செய்வோம், கலெக்டர்கிட்ட மண்டே பெட்டிஷன் கொடுப்போம்.
இந்த இந்து கோயில்களுக்கு பட்டா இருக்கா, பத்திரம் இருக்கா, அப்ரூவல் இருக்கா? அப்போ எங்க ஆலயத்தை இடிக்கிறா இருந்தா ஐநூறு ஆயிரம் திரு தென்காசி மாவட்டத்தில் இத்தனை கோயில்கள் இருக்குது, அதையும் நீங்க இடிக்கணும் என்று சொல்லி நம்ம மனு கொடுப்போம். எத்தனை வழக்கறிஞர் இருக்கீங்க? நான் தான் கிடந்து ஓடி ஓடி ஒவ்வொரு காரியங்களுக்கும் பார்ட்டியின் பேசுனா நானே வழக்கறிஞராக நின்று மூவ் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு மேல்முறையீடு பண்ணலாம். ஹைகோர்ட்டுக்கு மேல கோர்ட் இல்லையா, டபுள் பெஞ்ச் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் இருக்கு, மேல்முறையீடு பண்ணலாம். முதலமைச்சர் போய் பார்த்து ஏதாவது ஒரு வகையில இதுக்கு ஒரு காம்ப்ரமைசேஷன் முடிச்சு இந்த ஆலயம் இடிபடாமல் இருப்பதற்கு ரத்த பாடுபட்ட அந்த ஊர் மக்கள் காணிக்கை கொடுத்து ரத்த பாடுபட்டு கட்டின ரத்த வேர்வை சிந்தி சம்பாதித்து காணிக்கை கொடுத்து கட்டப்பட்ட அந்த ஆலயம், அவர்கள் கற்ப வேதனைப்படுகிறார்கள். ஆனால் பர்னபாஸ் அப்படி அப்படியே உல்லாசமாக பங்களாவிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார், அரசியல் செய்து கொண்டிருக்கிறார், அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார், அக்கிரமம் செய்து கொண்டிருக்கிறார். என் மீது வழக்கெல்லாம் போடுவதற்கு நான் பயப்படவே மாட்டேன். எப்பேற்பட்ட மோகன்சியே எட்டு வழக்கு போட்டாரு, என்ன என்ன தூக்கி தூக்க போட்டாங்க. வழக்கை நான் சந்திக்கிறேன். இப்பவும் நீதிமன்றத்துக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறேன். அதனால நம்ம அநியாயம் சில கர்த்தருக்காக உண்மையாக உழைத்து அதன் நிமித்தம் வரக்கூடிய பாடுகளையும் நிந்தைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிக்க நான் தயார் நிலையில் இருக்கிறேன். இப்ப பாருங்க, எனக்கு வேலைக்கு என்று ரெண்டு வழக்கறிஞரை வைக்க போகிறேன். ஏன்னா இப்படி ஒண்ணு, இப்ப இந்த இந்த தேர்தலில் ஒரு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நாலு எஃப்ஐஆர் விழுந்திருக்கு. பாளையங்கோட்டையில் ஒன்று, வள்ளியூர்ல ஒன்று, என்னது இது குறும்பூர்ல ஒன்று, அதுக்கப்புறம் முறப்பநாடுல ஒன்று, நாலு எஃப்ஐஆர் இந்த தேர்தலில் மாத்திரம் வந்திருக்கு. சொல்லுவாங்க காட்ஃப்ரே நோபலுக்கு இத்தனை கேஸ் இருக்கு. மோகன்சி எட்டு போட்டாரு பொய் வழக்கு, ஒரே வாரத்துல எட்டு போட்டாரு. இப்போ ஒரே எலெக்ஷன் ஒன்றரை வாரத்துல எனக்கு நாலு எஃப்ஐஆர் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் வள்ளியூர்ல ஒரு எஃப்ஐஆர், பஸ் ஸ்டாப்ல ஒன்று வால் போஸ்ட் ஓட்டினாங்கன்னு. எங்க சொந்த இடம் கீழே வல்லநாடுல மெயின் ரோட்ல இருக்கு, அதுல கொடி பறந்ததுக்கு ஒரு எஃப்ஐஆர். இப்படிதான் போடுவாங்க. எங்க வாழ்வு நோட்டீஸை அவங்க பறக்கும் படை பிடிச்சாங்க, அதுக்கு காரணம் இல்லாம பிடிச்சாங்கன்னு சொல்லி நான் பேட்டி கொடுத்ததுக்கு அதுக்கு ஒரு எஃப்ஐஆர். அதனால அரசியல் பொது வாழ்க்கை வரும்போது எஃப்ஐஆர்கள் வரும். இதனால நீங்க எல்லாம் அவர் மேல இவ்வளவு கேஸ் இருக்குன்னு சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. நம்ம போய் யாரையுமே கொள்ளை அடிக்கல, நம்ம போய் யாரையும் அடிக்கல, நம்ம தான் அடி வாங்கியிருக்கோம், நம்ம தான் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். ஆகையினால அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. என்னுடைய தென்னிந்திய திருச்சபைக்காக நான் பாடுபட வெகு பக்தி வைராக்கியத்தோடு இருக்கேன். என்னுடைய ஆலயம் இடிக்கப்பட போகிறது என்பதை குறித்து என் காதில் செவி செவியில் வந்து உழந்த பொழுது என் இருதயத்துக்குள் ஒரு ஒரு பக்தி வைராக்கியம் பற்றி எரிகிறது. என் ஆலயத்தை குறித்த பக்தி வைராக்கியம் எனக்குள் பற்றி எரிகிறது. இதை நாங்கள் இடிக்க விடமாட்டோம். ஆனால் பர்னபாசு தலையணை வைத்து போர்வை இழுத்து மூடிக்கொண்டு தூங்கி கொண்டிரும், மரக்கன்றை நட்டும், பூங்கன் பூஞ்செடிகளை நடும், தியான மண்டபங்களை கட்டி அதுல போய் உட்கார்ந்து படுத்துக்கொள்ளும். எது தேவை ஒரு மனிதனுக்கு? சொல் புத்தி இல்லைன்னா சுய புத்தியா இருக்கணுங்க.
நாங்க திரும்ப திரும்ப சொல்ல, ஒரு நர்சிங் காலேஜ் கட்டியா நாங்க வாழ்த்துறோம், ஒரு பாலிடெக்னிக் கட்டு நாங்க வாழ்த்துறோம், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் கட்டு நாங்க வாழ்த்துறோம், ஒரு மருத்துவக் கல்லூரி கட்டு, அது ஆக்சுவலா மருத்துவக் கல்லூரிக்கு உருவா ஒப்படைக்கப்பட்ட இடம், அதுல இருந்து ஒரு பெண்கள் தியான மண்டபம். இது எதற்காக? எல்லா திருச்சபை மக்களும் இதில் எழும்பி இந்த கட்டடத்தை கட்ட விடக்கூடாது. நம்ம எல்லாம் குறுக்க நின்று தடுக்கணும். அப்பாவு சபாநாயகர் வரட்டு, அன்னைக்கு போய் நம்ம எல்லாம் மறியல் பண்ணுவோம், மரக்கன்று நட்டு மரக்கன்று நட்டு. ஆனா அதுல தியான மண்டபம் வரக்கூடாது. பணம் அடிக்கல பறக்கிறாரு. எல்லா பெண்களுக்கு சங்கம், ஆண்களுக்கு சங்கம், எல்லாத்துலயும் பணம் தான் பணம் தான்னு தொந்தரவு பண்றாரு. எல்லா ஆசிரியர்கள் யாரும் நீங்க பணம் கொடுக்காதீங்க, இது தேவையில்லை. ஒரு ஆலயத்தை கட்டலாம், இது தேவையில்லை. ஒரு மருத்துவமனை கட்டலாம், புரோஜனம் நாலு பேருக்கு, இது தேவையில்லை. இவ்வளவு தூரம் சொல்லியும் அந்த அரமண்டுக்கு மூளைக்குள்ள போக மாட்டேங்குது. வீம்பு, கோபம், வைராக்கியம், பகை, இதெல்லாம் வச்சுக்கிட்டு நானும் பிஷப்பு பேராயர்னு சொல்லிட்டு ஒரு நாய் கூட மதிக்கல, ஒருவரும் மதிக்கல. கடைசியில கிறிஸ்தாஸ் ஐயா காத்துட்டு இருக்காரு, நம்மளை என்னெல்லாம் பண்ணாங்க, நீங்க அதுக்கு மேல பெரிய அவமானமும் நிந்தையும் உமக்கு வருதா இல்லையான்னு இருப்பார். அதனால கேஸ் போடுறத பற்றி கவலையே கிடையாது. டிஃபமேஷன் பத்து கோடி போடுறீங்க, மோகன்சி என்கிட்ட ஒன்றரை கோடி டிஃபமேஷன் சென்னையில் போட்டார். இன்னும் அந்த கேஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. சகலப்பாடியே நீர் போடுறதுல என்ன இருக்கு? ஒன்று தூக்கிலே போட போறாங்க. அதனால புத்தி இருந்தால் கடவுளுக்கும் கடவுள் உன் மீது ஒரு ஒரு நல்ல எண்ணம் வைத்திருந்தால் உன் மூளையை சிந்திக்க வைப்பார். இல்லை என்றால் அரமண்டாகி அழிந்து போவீர். உங்க குடும்பம் நடு ரோட்டில் திராட்டில் வந்து நிற்கும், சாபம் வந்து சேர்தா இல்லையான்னு பாரு. ஆகையினால திருச்சபை பிள்ளைகள் நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையோடு இருங்க. இனி அடுத்த ஒரு பீரியட் வரும் பொழுது நல்ல ஒரு நிர்வாகத்தை நாம் கொண்டு வர வேண்டும், நல்ல ஊழியத்தை வளர்ச்சி செய்ய வேண்டும், மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆவிக்குரிய ஆராதனைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டும். ஃப்ரீ ஒர்ஷிப்புக்கு திடப்படுத்தல் எடுத்த அன்று திடப்படுத்தல் அன்று ஒவ்வொருவருக்கும் திருமுழுக்கு மூழ்கி ஞானஸ்தானத்தை நாம் கொடுக்க வேண்டும். இந்த ஒரு இந்த காரியங்களுக்காக தான் நம்முடைய பிள்ளைகள் பெந்தெகோஸ்தையை பார்த்து ஓடுறாங்க, இண்டிபெண்டன்ட் திருச்சபைகளை பார்த்து ஓடுறாங்க. அதை நம்முடைய திருச்சபைகளை கொண்டு வரும் பொழுது இன்னும் சபை வளர்ந்து பெருகும். ஆங்காங்கு சிதறி போன ஆடுகளெல்லாம் மறுபடியும் மந்தைக்குள் வந்து சேரும். ஆகவே பெரிய காரியத்தை நாம் எதிர்பார்ப்போம்.